Hi friends, உங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, செல்வ செழிப்பாக, வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே கேளுங்க. இதை கேட்கும்போது நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துட்டு கண்களை மூடிட்டு இந்த ஆடியோவை மட்டும் கேளுங்க. இனிமையான புத்துணர்ச்சி நிறைந்த இந்த அழகான காலை நேரத்திற்கு நன்றி. இனிமையான புத்துணர்ச்சி நிறைந்த இந்த அழகான காலை நேரத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு இனிய நாளை எனக்கு அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு இனிய நாளை எனக்கு அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. இன்று பல நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. இன்று நான் சந்திக்கும் அனைவரும் மிகவும் அன்பானவர்கள். இன்று நான் சந்திக்கும் அனைவரும் மிகவும் அன்பானவர்கள். இன்று நான் அனைவரிடமும் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்கிறேன். இன்று நான் அனைவரிடமும் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொள்கிறேன். இன்று என்னைச் சுற்றி அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கிறது. இன்று என்னைச் சுற்றியும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கிறது. தினமும் புத்துணர்ச்சியோடு எழும் என் சுறுசுறுப்புக்கு நன்றி. தினமும் புத்துணர்ச்சியோடு எழும் என் சுறுசுறுப்புக்கு நன்றி. எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. எனக்குள் என் இறைவன் இருப்பதால் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எனக்குள் என் இறைவன் இருப்பதால் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். இன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்க தேவையான உடல் ஆரோக்கியத்தை எனக்கு அள்ளித்தரும் என் இறைவனுக்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்க தேவையான உடல் ஆரோக்கியத்தை எனக்கு அள்ளித்தரும் என் இறைவனுக்கு நன்றி. நான் தினமும் என்னைச் சுற்றிலும் அன்பான நேர்மறையான மனிதர்களை மட்டுமே பார்க்கிறேன். நான் தினமும் என்னைச் சுற்றிலும் அன்பான நேர்மறையான மனிதர்களை மட்டுமே பார்க்கிறேன். என் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெற காரணமாக அமையும் அனைத்து சூழ்நிலைகளுக்கும் நன்றி. என் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெற காரணமாக அமையும் அனைத்து சூழ்நிலைகளுக்கும் நன்றி. நான் நிலையான செல்வங்களையும் அளவற்ற பொருட்களையும் ஈர்க்கிறேன்.
நான் நிலையான செல்வங்களையும் அளவற்ற பொருட்களையும் ஈர்க்கிறேன். என்னிடம் உள்ள அனைத்து செல்வங்களுக்கும் நன்றி. அளவற்ற செல்வத்தால் நான் பெறும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. என்னிடம் உள்ள அனைத்து செல்வங்களுக்கும் நன்றி. அளவற்ற செல்வத்தால் நான் பெறும் நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. நான் ஈர்ப்பு விதியின் அளவற்ற தன்மையை தினமும் உணர்கிறேன். நான் ஈர்ப்பு விதியின் அளவற்ற தன்மையை தினமும் உணர்கிறேன். ஈர்ப்பு விதி என் அனைத்து நல்ல எண்ணங்களையும் நிகழச் செய்கிறது. ஈர்ப்பு விதி என் அனைத்து நல்ல எண்ணங்களையும் நிகழச் செய்கிறது. என் எண்ணங்களே என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. என் எண்ணங்களே என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. என் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்கும் சக்தி என்னிடம் உள்ளது. என் கனவுகள் அனைத்தையும் நினைவாக்கும் சக்தி என்னிடம் உள்ளது. நாளுக்கு நாள் என் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் என் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நேர்மறை எண்ணங்கள் நேர்மறையான விளைவுகளை தொடர்ந்து ஈர்க்கிறது. நேர்மறை எண்ணங்கள் நேர்மறையான விளைவுகளை தொடர்ந்து ஈர்க்கிறது. நான் என்னை விரும்புகிறேன். நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். நான் என்னை விரும்புகிறேன். நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். நான் என் இலக்குகளை நோக்கியே எப்போதும் செயல்படுகிறேன். நான் என் இலக்குகளை நோக்கியே எப்போதும் செயல்படுகிறேன். என் மீது உண்மையான அன்பு செலுத்தும் மனிதர்களை நான் தினமும் காண்கிறேன். என் மீது உண்மையான அன்பு செலுத்தும் மனிதர்களை நான் தினமும் காண்கிறேன். நான் எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பதால் எனக்கு எப்போதும் நல்லது மட்டுமே நடந்து கொண்டு இருக்கிறது. நான் எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பதால் எனக்கு எப்போதும் நல்லது மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. நான் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கிறேன். நான் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கிறேன். என் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் என் இறைவனுக்கு நன்றி.
என் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் என் இறைவனுக்கு நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் நேர்மறையான எண்ணங்களுக்கு நன்றி. எனக்கு நன்றி. என் பெற்றோருக்கு நன்றி. என் அன்பான உறவுகளுக்கு நன்றி. என் மீது அக்கறை கொண்ட என் குடும்பத்திற்கு நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. அவ்வளோதான். இந்த அஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து கேட்கும்போது ஒரு மாசத்திலேயே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வர்றதை உங்களால் உணர முடியும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.